கவர்மெண்ட் ஆர்டரு நமக்கு என்ன கவர்மெண்ட் அஸ் யூஷுவல் ஆர்டர் இருக்கும், 9 ஓ கிளாக்லேருந்து ஸ்க்ரீனிங் பண்ண பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நாம்ஸ் படி தான் இதுக்குன்னு ஸ்பெஷலாக நாங்கள் இன்னும் எதுவும் வாங்கல.
இந்த ஸ்க்ரீனில் நம்ம த்ரீனா எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக அது வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சார். அவங்க நீங்கள் ஒரு சினிமா விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா அந்த டெக்னிக்காலிட்டி பேசும் சார்.
Thank you sir.
Cube cinema மற்றும் ரேடியன்ஸ் சினிமா ஆகிய இரண்டு நிறுவனங்கள் இணைந்து தமிழகத்தின் இரண்டாவது எப்பிக் திரை வசதி கொண்ட அரங்கை மதுரையில் அறிமுகம் செய்துள்ளன. இந்தியாவில் tamilnadu, ஆந்திரா மற்றும் கேரளாவில் மட்டுமே இந்த எபிக் திரை உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழகத்தின் இரண்டாவது எப்பிக் பிஎல்எஃப் திரை வசதி கொண்ட அரங்கு மட்டுமல்ல, இந்தியாவின் நான்காவது எப்பிக் பிஎல்எஃப் திரையரங்கு ஆகும். ரேடியன்ஸ் சினிமாவில் உள்ள இந்த திரை 50 அடி அகலம், 27 அடி உயரம் கொண்ட திரை ஒரு சொகுசான சூழல் பொருந்திய அரங்கில் மிக சௌகரியமான 242 இருக்கை வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள ஒவ்வொரு இருக்கையும் திரைப்படத்தை பார்க்கும்போது சிறந்த அனுபவத்தை பெறும்படி அமைக்கப்பட்டுள்ளது. அறிமுக விழாவில் பேசிய கியூப் சினிமாவின் தலைமை செயல் அதிகாரி ஹர்ஷ் ரோஹாத்கி, மதுரையில் கூடுதலாக இந்த பிரீமியம் அனுபவத்தை இன்னும் அதிகமான சினிமா ஆர்வலர்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம் என பெருமைப்பட கூறினார். ரேடியன்ஸ் சினிமாவின் நிர்வாகக் கூட்டாளர் ராம்பிரகாஷ் பேசுகையில், இன்றைய நாட்களில் திரையரங்குகளில் திரைப்படங்களை பார்க்கும்போது பார்வையாளர்கள் ஒரு தனித்துவமான அனுபவத்திற்காக ஆர்வமாக உள்ளதாக குறிப்பிட்டார். ரேடியன்ஸ் சினிமாவின் நிர்வாக இயக்குநர் PKM ராஜாங்கம் பேசியபோது, உலகத் தரத்தில் ஒரு சினிமா அனுபவத்தை மதுரை மக்களுக்கு கொண்டு வந்ததில் பெருமிதம் கொள்வதாகவும் தெரிவித்தார்.
சார், டெக்னிக்கல் நார்மல் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கோப்பில் ஸ்க்ரீன் இருக்கும் சார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து தரையிலேருந்தே ஸ்க்ரீன் இருக்கும். ஸோ ஒரு பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்க்கக்கூடிய ஒரு பிக்சரும் இதே மூவி இதே சீனை நீங்கள் வந்து வேறு ஒரு நார்மல் ஸ்க்ரீனில் சினிமா ஸ்கோப்பில் பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா the entire contrast எல்லாமே அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஜூம் பண்ண ஒரு விஷுவலாக இருக்கும் சார்.
ஸோ நார்மலாக நீங்கள் ப்ரொஜெக்டர் வைஸ் இது பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்ன விதமான டெக்னிக்கல் நீங்கள் மாற்றுறீங்க?
சார், ப்ரொஜெக்டர் எல்லாமே மாறும் சார். அந்த நார்மல் ப்ரொஜெக்டர் இருக்கிற என்ன லூமினன்ஸ் இருக்கோ அதை விட இது வந்து ஒரு மடங்கு இல்லை 2 மடங்கு கூடுதலாக இருக்கும். ஏன்னா அந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோவை சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ரொஜெக்டராக இருக்கணும் சார். ஸோ இன்றைக்கி இந்த லூமினன்ஸ் வந்து நம்ம சொல்கிறது வந்து ஒரு பார்கோ RGB லேசருங்கிறது வந்து ஒரு ஹையஸ்ட் லூமினன்ஸில் இதை எடுத்திருக்கோம் சார், வித் சேஃப்டி ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் மனசில் வச்சு.
Sitting capacity plus number of shows,
sir, இந்த தேட்டர் வந்து 240 sitting capacity, 241 sitting capacity கொண்டு இருக்கைகள் கொண்ட திரையரங்கம் சார் இது.
எத்தனை ஷோஸ் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க? என்ன
சார், கவர்மெண்ட் ஆர்டரு நமக்கு என்ன கவர்மெண்ட் அஸ் யூஷுவல் ஆர்டர் இருக்கும், 9 ஓ கிளாக்லேருந்து ஸ்க்ரீனிங் பண்ண பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நாம்ஸ் படி தான் இதுக்குன்னு ஸ்பெஷலாக நாங்கள் இன்னும் எதுவும் வாங்கல.
இந்த ஸ்க்ரீனில் நம்ம 3D மூவிஸ்லாம் எதுவும் பார்க்குறதுக்கான?
சார், இந்த ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலாக 3D support பண்ணாது சார். இந்த எபிக் ஃபார்மட் இப்போதைக்கு டெக்னிக்கலாக 3D support பண்ணாது. மேபி இனி வரக்கூடிய அப்டேட்டில் 3D support பண்ணக்கூடிய இது they are working on it.
chennai க்கு அடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரீன் எந்தெந்த சிட்டிஸ்லாம் இருக்குது? நம்ம மதுரையில் எப்படி?
சார், chennai யிலேயே வந்து எபிக் இல்லை சார். ஃபஸ்ட்டு tamilnadu screen வந்து Broadway Coimbatore. First Epic screen வந்து சூலூர்பேட்டாவில் பிரபாஸ் அவர் நடிகரோட அவருடைய தேட்டர் அது. செகண்டு பிராட்வே, தேர்டு வந்து கொச்சினில் ஒரு ஸ்க்ரீன் ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ tamilnaduக்கு இது ஒரு செகண்ட் டைம் ஒரு முயற்சியாக செஞ்சுருக்கோம் சார்.
ஸோ மதுரை மக்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனாக எதிர்பார்க்கும்.
கண்டிப்பாக அது வந்து ஒரு ட்ரீட்டாக இருக்கும் சார். அவங்க நீங்கள் ஒரு சினிமா விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா அந்த டெக்னிக்காலிட்டி பேசும் சார்.
Thank you sir.